Thank you so much friends, thank you. Okay Samantha bye. கிளம்பிட்டீங்களா? ஓகே ஓகே அண்ணா பாய். வேலை ஆரம்பம். ஓகே அண்ணா. கௌதம் ஹாய். ஹாய் அக்கா hi. Guru hi. Tata. Okay okay அண்ணா, tata bye. So cute voice, thank you அண்ணா. அக்கா சூப்பராக இருக்கீங்க. Okay thank you. சேலை கட்டும் பொண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு சொன்னவர்கள் சொன்னதுண்டா. மல்லிகையை சேலை கட்டியிருக்கு. இது பாட்டு தானே ப்ரோ. இருக்கும் ஏன்னா இருக்கணும் தான் ஆசை. பட் கிளம். Hi super cute super saree அழகு அழகு செல்லம். ஓகே அண்ணா thank you. Hi அக்கா ஹாய். அக்கா ஃபோன் லைவ்ல என்ன போன லைவ்ல நான் அண்ணனை கேட்டேன்னு சொல்ல சொன்னேன் அக்கா, நீங்கள் சொன்னீங்களா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் கௌதம் அண்ணா சொல்லிட்டேன். ஹாய் ஹாய் அக்கா hi. Very super thank you. சிவப்பு கலர் சாரீ கட்டியிருந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட அது அழகாக காமிச்சிருக்கும். அப்படிங்களா? ஓகே ப்ரோ. எப்படி இருக்கீங்க? ஃபைன் அண்ணா. ஹாய் அக்கா ஹாய். இப்போவும் அழகு தான். Thank you Sivaram Anna. No like, thank you so much. உங்கள் கண்ணு அழகாக இருக்குது. Thank you so much bro, thank you. Hi. ஒரு நிமிஷம் இருங்க, தம்பி அழுகிறா, வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், தம்பி அழுதுட்டான். ஸோ அதனால் போயிட்டேன். நல்லா கமெண்ட் பண்ணுங்கடா. Hi welcome. Loading. Current போயிடுச்சு அண்ணா. கரண்ட்டு போனாலும் ஒய்ஃபை வந்து ஆஃப் ஆகிருக்கும் போல். எல்லோரும் டீ பிரேக்கு போயிட்டு வாங்க. தம்பி எத்தனை வயது ஆகிறது? அவங்களுக்கு வந்து 2 வயசு முடிஞ்சு தேர்டு ஸ்டார்ட் ஆயிருக்கண்ணா. ஹாய் வாங்க, welcome. Like done, thank you so much. சரியான வாது welcome. Rajesh bro hi வாங்க, welcome. Good evening. Good evening அண்ணா. வேலைக்கு போயிட்டு பார்க்கிறேன். ஓகே ஓகே சிவராம் அண்ணா hi, welcome. Welcome to my channel. Please live இருக்கவங்க லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you so much. Videos எல்லாம் பாருங்கள். பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you dears. Hi Srinivas bro welcome. Hello madam, எப்படி இருக்கீங்க? நெய்வேலியிலிருந்து பேசுகிறேன். ஹாய் ப்ரோ வாங்க, welcome. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live Rajkumar bro, welcome. Thank you so much. என்னோட சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.